அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெஸ்ட் நம்பர் நான்கில் ஆறாம் வகுப்பு பொது தமிழில் இயல் நான்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இது ஃபஸ்ட்டு இயலாக இருக்கும். மொத்தமாக பார்க்கும்போது நாலாவது இயல். ஓகேவா? ஸோ நம்மளுடைய தர்மா அகாடமி சேனல் சில நபர்களால் ஹேக் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அந்த சேனல் வந்து முடக்கப்பட்டுச்சு யூடியூபால். ஓகேவா? அதை வந்து ரெக்கவரி பண்ண நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த புது சேனல் ஆரம்பித்து ஒவ்வொரு இயலாக வீடியோக்கள் போட்டுக்கிட்டு வரோம். இதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து அதிக அளவில் தேவைப்படுது. ஸோ அதனால் வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இயலை படிச்சுட்டு டெஸ்ட்டு மாதிரி அட்டன் பண்ணுங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு லெவலில் கொஷின்ஸ் இருக்கும், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, முதல் வினா, மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் யாது? மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் யாது? ஆன்சர் பாருங்க, மூத்தோர் கூறும் அறிவுரை. மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிறது தான் அதோட பொருள். மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? இரண்டாவது வினா, மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்று. மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் யார்? கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு என்ன? காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா அரங்கநாதன். ரா அரங்கநாதன். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் உள்ள இடம் எது? ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் உள்ள இடம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் எது? கல்வி. ஆற்று உணா வேண்டுவது இல் இந்த தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆற்றுணா வேண்டுவது இல் இந்த தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறு.
மாணவர் தினம் யாருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? மாணவர் தினம் யாருடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுது? அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த தினம் தான் மாணவர் தினமாக கொண்டாடப்படுது. கீழ்காண்பவற்றில் இடை இன எழுத்துக்கள் எது? கீழ்காண்பவற்றுள் இடையின எழுத்துக்கள் எது? ஆன்சர் ய, ர, ல, வ, ழ, ல அப்படிங்கிறது தான் இடையின எழுத்துக்கள். அடுத்த வினா, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் எது? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அப்படின்னா இன எழுத்துக்கள். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எது? ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் எது? சீனா. பிரெய்லி முறை எந்த குறைபாடு உள்ள மாணவர்கள் படிக்கும் முறை? பிரெய்லி அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது படிக்கிறதுக்கு, ஓகேங்களா? அது எந்த குறைபாடு உள்ள மாணவர்கள் படிக்கும் முறை? ஆன்சர் பார்வை குறைபாடு உள்ள மாணவர்கள். காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எது? காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எது? காட்டாறு. ஸோ காட்டாறு அப்படிங்கிறது தான். அவ் என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்து. அவ் என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்து. உ என்பது இணை எழுத்து. உ என்பது தான் இணை எழுத்தாக இருக்கும் அவ்வுக்கு. தமிழ் எழுத்துக்களில் டேஷ் எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? ஆன்சர் ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? நூலக விதிகளை உருவாக்கியவர் யாருன்னா ரா அரங்கநாதன். ரா அரங்கநாதன் அவர்கள். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் காமராசர். அதை சத்துணவு திட்டமாக மாற்றினது எம்ஜிஆர். காமராசருக்கு மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட்டது? காமராசருக்கு மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா கன்னியாகுமரியில் அமைச்சாங்க. கன்னியாகுமரியில். கருப்பு காந்தி என அழைக்கப்பட்டவர் யார்? கருப்பு காந்தி என அழைக்கப்பட்டவர் யார்னா காமராசர். கருப்பு காந்தி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் காமராசர். நெறி என்பதன் பொருள் என்ன? நெறி என்பதன் பொருள் வழி. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். தேசம் என்பதன் பொருள் தருக. தேசம் என்பதன் பொருள் தருக. ஆன்சர் நாடு. தேசம் என்பதன் பொருள் நாடு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் யார்? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் யார்னா ஔவையார்.
ஸோ இவங்க தான் வந்து இந்த வரிகளை பாடினவங்க. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ பதிவு முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் தான். ஏன்னா நம்ம சேனல் வந்து டெலீட் ஆகி போச்சு. நான் ஃபஸ்ட்லேருந்து இப்போ ஸ்கிரிப்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதால உங்களுடைய சப்போர்ட்ஸ் தேவை. ஸோ அதனால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவுக்குள்ளே நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.